ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி புதுசாக ஒரு சூப்பரான ஒரு பொருளை தாங்க பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து விடியம் கேஸுங்க. நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தோம். செம்ம பக்கா குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த ஸ்டவ்வோட லுக்கை பாருங்கள், செம்ம பக்கா குவாலிட்டியாக மிரர் ஃபினிஷ் டாப் கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே செம்ம ப்ரீமியமாக இருக்குங்க. எனக்கு கடையில் போய் நிறைய ஸ்டவ் பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டுங்க, ஒரு ஆள் தூக்கவே முடியாது. கண்டிப்பாக ஒரு 2 ஆள்னாச்சும் வேணும். இந்த பர்னர்லாம் செம்ம பக்கா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா தாங்கக்கூடிய இதாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டான பொருளே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், நல்ல இது வந்து சில்வர் தான், ஆனால் எவ்வளோ இதாக கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம ஃபேஸ் கூட இது நல்லா தெரியும். க்ளீன் பண்ணுறதுக்கும் இது செம சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மா ஒரு 20 வருஷமாக ஒரு கேஸ் ஸ்டவ் வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருக்குது. ஆனால் அது பார்த்திங்கன்னா வெயிட்டு ரொம்ப கம்மி. ஆனால் இது வந்து பயங்கரமாக வெயிட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த ஸ்டவ்வு. இதில் கொடுத்துருக்க பர்னர்லாம் பார்த்திங்கன்னா ஹெவி டியூட்டி பிராஸ் பர்னர் தான் கொடுத்துருக்காங்க. இதுவே பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு வந்து இந்த ஸ்டவ்வுக்கு பார்த்திங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. மேலே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்கங்க. இது பயங்கர குவாலிட்டியாக இருக்கிறனால தான் நம்மளுக்கு லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்கங்க. இல்லாட்டி இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்டவ்வில் நம்ம சமைச்சிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து ஈஸியாக தாங்க கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இது ஃபுல்லாமே நம்மளுக்கு இப்போ பால் ஏதாவது சிந்தனா கூட அந்தளவுக்கு இது வந்து கீழே போகாது. இதில் வந்து ஒரு 2 ஹோல் தான் கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு கீழே வந்து போகாதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணுறதுக்குமே நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும். இது கூட செம்ம வெயிட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போனோடனே இந்த ஸ்டவ் தான் வாங்கணும். எனக்கு இந்த மாதிரி வெயிட்டாக நல்லா சூப்பராக லுக்காக இருக்கிற ஸ்டவ் தாங்க பிடிக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வாங்குகிறோமோ அந்தளவுக்கு நல்லா உழைக்குங்க இந்த அடுப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பர்னர் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் பெருசு, இதோட மீடியம், இதுதான் லாஸ்ட் மீடியம், இது வந்து செகண்டுங்க. இதில் வந்து சமைச்சா சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு நல்லா இதை வந்து ஸ்டவ்வை வந்து பற்ற வச்சு பார்த்தோம், நல்லாவே சூப்பராக எரியுது. ஆனால் குவாலிட்டி செம்ம பக்காவாக இருக்குதுங்க. இது வந்து 11,900 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் வாங்கின ரேட்டு பார்த்திங்கன்னா 10,500க்கு வந்து வாங்கினோம். பார்த்தோன்னே பிடிச்சிருச்சுங்க இந்த ஸ்டவ்வு. நிறைய கடை ஏறி இறங்கினோம், எந்த ஸ்டவ்வுமே பிடிக்கல. இந்த கிளாஸ் ஸ்டவ்லாம் வாங்கினா அது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த கிளாஸில் வைக்கிற ஸ்டவ்வில் வாங்கி அந்த அடுப்பு வந்து வெடிச்சிருச்சு அந்த கிளாஸில் இருக்கிறனால. அதனால தான் இந்த வாட்டி ஸ்டீலில் வாங்கியிருக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஆள் தூக்க முடியாதுங்க. இங்கே பாருங்கள், செம்ம வெயிட்டாக இருக்குது. கண்டிப்பாக 2 பேர் இருந்தால் தான் தூக்க முடியும்.
ஸ்டவ்வோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பாத்திரம், ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று வச்சா பக்கத்தில் கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்போ தான் இன்னொரு பாத்திரத்தை இங்கே வைக்க முடியும். ஆனால் மற்ற ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா இந்த பர்னர் வந்து ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது. ஸோ நம்ம பெரிய பாத்திரங்களை வச்சோம்னா சரியாக வைக்க முடியாது. ஆனால் இதில் ஸ்பெஷலே வந்து இங்கே நல்லா ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கினா நம்மளுக்கு பிக்சரை வச்சு தெரியாது. ஆனால் நேரில் பார்க்கும்போது இந்த ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கு. இன்னொரு மற்ற பிராண்டில் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்ப குறுகலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே ப்ரைஸ் தான் வருது. ஆனால் அது வந்து கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இது வந்து நல்லா நம்ம சமைக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கலாம். ஆனால் நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதுவும் இது வந்து நம்ம இந்தியாவில் தயார் பண்ண கம்பெனி.
இந்த அடுப்பை தூக்க முடியாது, பார்த்து தான் தூக்கணும். ஏன்டா இப்படி தூக்குறீங்க?
இதில் பபுள்ஸ் இருக்குது உடைக்கிறதுக்கு. அந்த கடைக்காரங்களே உடைக்கிறாங்க.
அடுப்பை ஃபஸ்ட்டு தூக்குங்க.